ஏய், எனக்கு டீ எங்கடி?
நான் குடிச்சிட்டேன். உனக்கு வேணா நீ போட்டு குடிச்சுக்கோ.
நானா போட்டுக்கணும்? அப்ப சாப்பாடு?
நான் சாப்பிட்டேன். உனக்கு வேணா நீ போட்டு சாப்பிட்டுக்கோ.
ஆஹா. ஏய், என் டிஷர்ட்ல யாரு டீ ஊத்துனது?
ஏய் லூசா நீ? இந்த வீட்டில் நம்ம ரெண்டு பேர் மட்டும்தானே இருக்கோம். அப்ப நான் தானே ஊத்திருப்பேன்.
ஏன்டி இப்படி பண்ண?
எனக்கு அந்த கலர் பிடிக்கல.
என் வாட்ச் எதுக்குடி உடைச்ச?
அது யார் வாங்கி கொடுத்த வாட்ச்?
அம்மா வாங்கி கொடுத்த வாட்ச்.
ஓ, உங்க அம்மா பேர் தான் காவியாவா?
சரி, இது என் எக்ஸ் வாங்கி கொடுத்தாதான், அதுக்கு என்ன இப்போ?
இது பார்க்கும்போது அப்படியே அருவருப்பா இருந்தது. ரொம்ப கடுப்பாயிட்டனா, அதனால தான் உடைச்சேன்.
பேபிமா, காலையில் என் அக்கௌண்ட்லேருந்து 15,000 ரூபா டெபிட்டட்னு மெசேஜ் வந்துச்சு. மளிகை சாமான் வாங்க தானே எடுத்த?
சிச்சி, நான் எதுக்கு அதுக்காக அவ்வளோ காசு செலவு பண்ண போறேன்?
அப்போ வேற எதுக்கு பண்ண?
எல்லாம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வாங்க தான்.
சரி, இப்போ எங்கே போகிறோம்?
மேக்கப் ப்ராடக்ட் வாங்க தான்.
இப்போ வர கோவத்துக்கு அம்பிகாபதி தனுஷ் மாதிரி ஏதாவது தப்பு குளத்தில் போய் வண்டி விடணும்னு தான் தோணுது. ஆனால் நம்ம ஊரில் தான் எல்லா ஏரியிலையும் குளத்துலையும் அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சிட்டானுங்களே.
ச்சே, எவ்வளோ கொடுமையான விஷயங்கள்லாம் அனுபவிச்சிருக்கிறீங்க மாப்பிள்ள.
இப்போ சொல்லுங்க மாமா, இவ கூட நான் வாழணுமா? இங்க பாருங்க, எங்களுக்குள்ள நேத்தே நிறைய நடந்துருச்சு. நானும் பிளான் பண்ணி 2-3 வார்த்தையெல்லாம் இறக்கிட்டேன். அவ கோச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வருவான்னு பார்த்தா எனக்கு டைவர்ஸ் வேணும்னு வந்து நிக்கிறா. இங்க பாருங்க மாமா, அடக்கணும்னு நினைக்கிற அவளே டைவர்ஸ் வேணும்னு நிக்கிறப்போ அடங்கி போறேனா? டைவர்ஸ் கேட்காம விட்டுருவானா? எனக்கும் டைவர்ஸ் வேணும்.
ஹலோ, என்ன விட்டா பேசிட்டே போற? எங்க அப்பா என்னோட ஃபிளாஷ்பேக் கேட்காம எந்த டெசிஷனும் எடுக்க மாட்டாரு.
ஆ, உன் பிளாஷ்பேக் ஆகிறதுலாம் அப்பனுக்கு டைம் இல்லைம்மா. முடிவா நீங்கள் என்னதான் முடிவு பண்ணிருக்கிறீங்க?
எனக்கு இவன் வேண்டாம்ப்பா.
என்ன எகத்தாலும்
இவன் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி எனக்கு அப்படியே நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு.
பெரிய பில்லு அஜித்து நினைப்பு. யோ மாமா, உன் பொண்ணுக்காவது என் கூட வாழதான் பிடிக்கல, எனக்கு இவ கூட இருக்கிறனால வாழவே பிடிக்கல.
லவ் பண்ண டைம்ல இவன் தான் என் உலகம்ன்ட்டு இருந்தேன். இப்போ என் உலகமே எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல.
எங்க அம்மாவும் தான் சொல்லுச்சு, லவ் பண்ண பொண்ண கல்யாணம் பண்ணாரா கல்யாணம் பண்ணாரான்னு. நான் கேட்டேனா? அனுபவிக்கிறேன்ல.
ச்சே, சாரிப்பா, உங்க பேச்சை கேட்காம இவனை கல்யாணம் பண்ணது ஏன் தப்பு தான்.
ம்.
கல்யாணம் ஆனாலேருந்து நாங்க ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்ததே இல்ல.
கல்யாணம் ஆனதுல இருந்து நாங்க ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்ததே இல்ல.
இரு தரப்பு வாதங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். ஒரு பொண்ணை பெத்த அப்பனா இந்த முடிவு எப்படி எடுத்துன்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து சாகிறதை விட
ம்.
ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு சந்தோஷமா வாழுங்க. நீ ஏமா சோகமா இருக்கிற? நீ கேட்டதான் அப்பா வாங்கி கொடுத்துட்டல.
அது இல்லப்பா.
சொல்லுமா, சொல்லுமா, சொல்லு, வந்துருச்சு சொல்லு, டைம் இல்ல. என்ன மாப்பிள, நான்